ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த காட்டில் பல மகிழ்ச்சியான விலங்குகள் வாழ்ந்தன. Once upon a time, in a bright green forest, many happy animals lived together. அவர்கள் தினமும் விளையாடி, பாடி, அமைதியாக வாழ்ந்தார்கள். Every day they played, sang and lived peacefully. ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் அந்த காட்டுக்குள் வந்தது. அதன் கர்ஜனையால் எல்லா விலங்குகளும் பயந்தன. One day, a mighty lion came into the forest. His loud roar scared all the animals away. அனைத்து விலங்குகளும் ஒன்று கூடி, இந்த சிங்கம் நம்மையெல்லாம் சாப்பிடும் என்று கவலையுடன் பேசின. All the animals gathered and said worriedly, "This lion will eat us all." அப்போது ஒரு யானை சொன்னது, நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கை சிங்கத்துக்கு அனுப்புவோம். Then the wise elephant said, "Let's send one animal to the lion every day." அடுத்த நாள் முயலின் வரிசை வந்தது. மற்ற விலங்குகள் பயந்தன. ஆனால் முயல் சிரித்துக்கொண்டு, நான் போகிறேன் என்றது. The next day, it was the rabbit's turn. The others were scared, but the rabbit smiled and said, "I'll go." முயல் தனியாக ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து யோசித்தது. நான் ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் போட வேண்டும் என்றது. The rabbit sat under a tree, thinking. "I must make a clever plan," he said to himself. சிங்கம் குகைக்குப் புறம் கோபமாக நடந்து கொண்டிருந்தது. என் உணவு எங்கே? என்று கர்ஜித்தது. The lion paced angrily outside his cave. "Where is my food?" he roared. சிறிது நேரம் கழித்து முயல் மெதுவாக வந்தது. சிங்கம் கோபத்தால் கண்ணை விரித்தது. After a while, the rabbit came slowly. The lion glared at him in anger. ஏன் தாமதம்? என்று சிங்கம் கர்ஜித்தது. முயல் பயந்து, மன்னிக்கவும், மற்றொரு சிங்கம் என்னை தடுத்தது என்றது. "Why are you late?" the lion roared. The rabbit bowed and said, "I'm sorry, another lion stopped me."
மற்றொரு சிங்கமா? என் காட்டில்! என்று சிங்கம் சத்தமாக கர்ஜித்தது. Another lion! In my forest! The lion roared furiously. அவர் ஒரு கிணற்றில் இருக்கிறார் என்றது முயல். என்னை பின்தொடருங்கள். He's hiding near a well, said the rabbit. Follow me. அவர்கள் ஓர் ஆழமான கிணற்றின் அருகே வந்தனர். நீர் வெயிலில் மின்னியது. They reached a deep well. The water sparkled under the sunlight. சிங்கம் கிணற்றுக்குள் பார்த்தது. அங்கே ஒரு சிங்கம் போல தோன்றியது. அது அவனுடைய பிரதிபலிப்பு. The lion looked into the well. He saw another lion, his own reflection. சிங்கம் கோபமாக கர்ஜித்தது. பிரதிபலிப்பும் அதே மாதிரி கர்ஜித்தது. The lion roared in anger. The reflection roared back. சிங்கம் கோபத்தில் கிணற்றுக்குள் பாய்ந்தது. பௌஷ்! நீர் சிதறியது. The lion jumped into the well in anger. Splash! The water splashed everywhere. முயல் சிரித்துக்கொண்டு சொன்னது, புத்திசாலித்தனம் பலத்தைக் காட்டிலும் வலிமையானது. The rabbit smiled and said, Cleverness is stronger than strength. அனைத்து விலங்குகளும் முயலை சுற்றி ஆடியும் பாடியும் கொண்டாடின. All the animals danced and sang around the clever rabbit. இப்போது காடு மீண்டும் அமைதியாக இருந்தது. விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. The forest was peaceful again. All the animals lived happily. முயல் குழந்தைகளுக்கு கையை அசைத்து சொன்னது, புத்திசாலித்தனம்தான் உண்மையான வலிமை. The rabbit waved at the kids and said, Cleverness is true strength.